வணக்கம் டாக்டர்.
வணக்கம் சார்.
ஒருங்கிணைந்த மருத்துவத்தின் மூலம் மக்களுக்கு ஏற்படும் பல்வேறு விதமான உடல்நல பிரச்சனைகளுக்கு ஒருங்கிணைந்த மருத்துவத்தின் மூலம் அவங்களுக்கு தீர்வுகளை தரலாம் அப்படின்னு பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு மக்கள் வந்து நிறைய தீய பழக்கங்களை அவங்களாவே ஏற்படுத்தி அதனால அவங்க உடல்நல குறைவு ஏற்படுறது வந்து அதிகமாயிட்டு இருக்கு. அதில் ஒரு மிக முக்கியமானது மது அருந்தும் பழக்கம். பாட்டிலேயே வந்து மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கானது அப்படின்னு போட்டிருக்கு. ஆனால் நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, I am a social drinker, நான் வாரத்துக்கு ஒரு முறை எங்கேயாவது ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக போனாதான் கொஞ்சமாக குடிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மது அருந்துவதில் கொஞ்சமாக குடிக்கிறது அதிகமாக குடிக்கிறது அப்படின்னு இருக்கா?
கட்டாயம் அது மாதிரி ஒரு விஷயம் இல்லை. நீங்க கொஞ்சமா குடிச்சாலும் அதிகமாக குடிச்சாலும் பாதிப்புன்றது என்னமோ அதிகப்படியாக தான் நடக்கும். போன வருஷம் W H O ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, no amount of alcohol is safe for health. இதுதான் அந்த ஸ்டேட்மெண்ட். இதுக்கு என்ன அர்த்தம்? நீங்க கொஞ்சமா குடிச்சாலும் அதிகமா குடிச்சாலும் அந்த குடி பழக்கத்தினால உங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த damage, no amount of alcohol அப்படின்றது ஒரு சொட்டு நான் குடிச்சா கூட அது உங்களோட உடம்ப பாதிக்கும். முக்கியமாக உங்களோட மூளை அப்படின்னு சொல்லக்கூடிய சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் பெரிய அளவுல பாதிக்கிறதா சயின்ஸ் சொல்லுது. இந்த மூளை அப்படின்றது வந்து ஜஸ்ட் லைக் that நம்ம வந்து எல்லார்கிட்டயும் உனக்கு மூளை இருக்கா அப்படின்னு கேட்கிறோம் இல்லையா? ஆனா அந்த மூளை எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்றது வந்து நம்ம யாருமே ரொம்ப டீப்பா யோசிக்கிறது இல்லை. இந்த மூளை அப்படின்றது வந்து உங்களுக்கு பிரெயின்ல வந்து சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் சொல்லுவோம், central nervous system, peripheral nervous system, அப்புறம் சிம்பத்தட்டிக் சிஸ்டம், பாராசிம்பத்தட்டிக் சிஸ்டம்னு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்ஸா நம்ம அதை பிரிக்கிறோம். இப்போ மோட்டார் ஆக்டிவிட்டி, அதாவது நம்ம தசைகள் எலும்போட சேர்ந்து நம்ம நடக்கிறது, இதெல்லாம் மோட்டார் ஆக்டிவிட்டின்னு சொல்லுவோம். அதே மாதிரி சென்சரி ஆக்டிவிட்டி, தொடு உணர்ச்சி, சூடு உணர்ச்சி, கோல்டு, இந்த மாதிரி சென்சரி இன்புட்ஸ் சொல்லுவோம். அந்த சென்சரி நர்வஸ் சிஸ்டம்ன்றது உங்களோட தொடு உணர்ச்சி, இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அதே மாதிரி இன்னொரு விஷயம் ஆட்டோனாமிக் நர்வஸ் சிஸ்டம்னு சொல்லக்கூடிய நம்மளோட உடம்புக்கு உள்ள நடக்கக்கூடிய விஷயம். நிறைய விஷயங்கள் அன்கண்ட்ரோல்டா நீங்க நினைச்சு ஒன்றும் பிரீதிங் நீங்க பண்ணல. அப்கோர்ஸ் பிரீதிங்கை நீங்க கண்ட்ரோல் பண்ணலாம், இருந்தாலும் மூச்சு நீங்க ஒவ்வொரு நிமிஷமும் நான் மூச்சு விடணும்னு நினைச்சு நீங்க மூச்சு விடுறது இல்ல, அது பாட்டுக்கு இன்வெல இன்வாலன்ட்ரியா நடக்குது இல்லையா? இப்ப நான் வந்து இந்த உணவை சாப்பிட்டேன், இது டைஜஸ்ட் பண்ணணும், நீங்களா விரும்பி டைஜஸ்ட் பண்றது இல்ல, உங்க உடம்புல அதெல்லாம் தன்னால இயங்குது இல்லைங்களா? இந்த தன்னால இயக்குற சக்தி பேரு தான் ஆட்டோனாமிக் நர்வஸ் சிஸ்டம். இந்த ஆட்டோனாமிக் நர்வஸ் சிஸ்டம்ன்றதுல நமக்கு பிரீதிங், நம்மளோட மெட்டபாலிசம் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய கேஸ்ட்ரோ இன்டெஸ்டைனல் ட்ராக்ட்ன்ற ஜீரண மண்டலம், கழிவுகளை வெளியேற்றக்கூடிய எக்ஸ்கிரீட்டரி சிஸ்டம், இது எல்லாமே அந்த ஆட்டோனாமிக் நர்வஸ் சிஸ்டமோட கண்ட்ரோல்ல தான் இருக்கு. இந்த ஆட்டோனாமிக் நர்வஸ் சிஸ்டம் கண்ட்ரோல் பண்றது உங்க பிரெயின். இந்த குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகனவங்களை நீங்க பாத்தீங்கன்னா இந்த பிரெயின்ல வந்து நமக்கு ஃபுல் ஸ்ட்ரென்த் கொடுக்கக்கூடிய அந்த மோட்டார் ஆக்டிவிட்டியா இருக்கட்டும், அப்புறமா கோஆர்டினேஷன், கை கால் நடுங்கிறது, உதறது, சோ கோஆர்டினேஷன் இருக்காது. அதனால தான் குடிக்கிறவங்க கோண கோணையா போய் விழுந்துருவாங்க, ஏன்னா பேலன்ஸ் இருக்காது. சோ இது குடிப்பழக்கம் நீங்க கொஞ்சமா சாப்பிட்டாலும் சரி, சோஷியலா குடிச்சாலும் சரி, என்னைக்கோ ஒரு நாள் நாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒன்னா ஒரு ஜாலியா போய் ஒரு ட்ரிப்ல போறோம், ஜாலியா போங்க, வேணான்னு சொல்லல. ஆனா ஜாலியா போய் இயற்கை காட்சிகளை ரசிங்க, நல்ல உணவுகளை சாப்பிடுங்க, இயற்கையான உணவுகளை சாப்பிடுங்க. இயற்கையோட நீங்க ஜாலியா போறீங்கன்னா கண்டிப்பா ஏதாவது ஹில் ஸ்டேஷன் போவீங்க, அங்க போய் ஒரு பிராணாயாமான்னு சொல்லக்கூடிய ஒரு மூச்சு பயிற்சி பண்ணுங்க, ஒரு ட்ரெக்கிங் போங்க. ஆல்கஹால் ஏன் இருக்கணும் ஜாலியா இருக்கிறதுக்கு? நாலு பேர் ஒன்னா சேர்ந்தா சந்தோஷமா ஒரு நாலு பாட்டு பாடினாலே நம்ம ஜாலியா இருப்போம் இல்லையா? அதுக்கு உங்களுக்கு ஆல்கஹால் தேவையில்லை. ஏன்னா மதுன்னு சொல்லும் போது மது மதுவோடு நிக்காது, அதோட கூட ஒரு சிகரெட் வரும், தேவையில்லாத சப்ஸ்டன்ஸ் அபியூஸ் வரும், பாக்கு வரும், அப்புறமா அன்ஹெல்த்தியா சமைக்கப்பட்ட அசைவ உணவுகள் வரும். அதனால இந்த குடிப்பழக்கம் அப்படின்றது அதை சுத்தி குடிக்கிறதும் தப்பு, அதை சுத்தி நடக்கிற எல்லா விஷயமுமே தப்புன்றதை ஃபர்ஸ்ட் நம்ம மனசுல எடுத்துக்கணும்.
Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.